ஆப்பிரிக்காவில் உள்ள குழந்தை படையினரை பற்றி வரலாறு நமக்கு நிறையச் சொல்கிறது. யூனிசெஃப் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கை குழந்தை படையினர் கிளர்ச்சி மற்றும் பயங்கரவாத அமைப்புகளால் மட்டுமல்ல, அரசு படைகளிலும் பயன்படுத்தப்படுகின்றனர் என்று கூறுகிறது. தெற்கு சூடானில் அரசு படையினருக்கும் எதிர்க்கட்சிகளின் படையினருக்கும் 5 ஆண்டுகளுக்கும் மேலாக உள்நாட்டுச் சண்டை நடைபெற்றது. இந்த சண்டையில் தங்களுடன் இணைந்து போரிடுவதற்காக 10 வயதுக்கு மேற்பட்ட சிறுவர்களை இருதரப்பு ஆயுதக் குழுவினரும் வலுக்கட்டாயமாகச் சேர்த்தனர் என்பது சர்வதேச அளவில் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. 2015 தெற்கு சூடான் உள்நாட்டுப் போரில் 15,000 முதல் 16,000 குழந்தைகள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். 1800களின் முற்பகுதியில் எகிப்தியர்கள் அப்பகுதியை கைப்பற்றும் வரை தெற்கு சூடானின் வரலாறு ஆவணப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் வாய்வழி மரபுகள் 10ஆம் நூற்றாண்டிற்கு முன்னர் மக்கள் இப்பகுதியில் நுழைந்ததாகவும் 15ஆம் நூற்றாண்டு முதல் 19ஆம் நூற்றாண்டு வரை அங்கு ஒழுங்கமைக்கப்பட்ட பழங்குடி சமூகங்கள் இருந்ததாகவும் கூறுகின்றன. 1870களில் எகிப்து இப்பகுதியை காலனித்துவப்படுத்த முயன்றது. ஈக்வட்டோரியல் காலனியை நிறுவியது. 1880களில் மஹ்திஸ்ட் கிளர்ச்சி ஏற்பட்டதால் ஈக்வட்டோரியாவின் எகிப்திய புறக்காவல் நிலை 1889இல் முடிந்தது. 1898இல் எகிப்து மற்றும் கிரேட் பிரிட்டன் சூடானின் கூட்டு கட்டுப்பாட்டை நிறுவியது. 1947இல் பிரிட்டிஷ் காலனித்துவவாதிகள் தெற்கு சூடானுக்குள் நுழைந்து உகாண்டாவுடன் இணைக்க முயன்றனர். 1953ஆம் ஆண்டில் கிரேட் பிரிட்டன் மற்றும் எகிப்து சூடானுக்கு சுய அரசு அதிகாரங்களை வழங்கியது. 1956 பிரிட்டிஷ் அரசாங்கம் எகிப்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் ஆங்கிலோ எகிப்திய சூடானை உருவாக்கினாலும் வடக்கு மற்றும் தெற்கு சூடானை தனித்தனி காலனிகளாக நிர்வகித்தது.
ஜனவரி 1, 1956 சூடான் முழு சுதந்திரம் பெற்றது. சுதந்திரத்திற்கு பிறகு சூடானின் தலைவர்கள் கூட்டாட்சி அமைப்பை உருவாக்குவதற்கான வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டனர். இது நாட்டின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளுக்கு இடையேயான உள்நாட்டுப் போரை உயிர்ப்பித்தது. வடக்கில் முக்கியமாக இஸ்லாத்தை பின்பற்றுபவர்கள் ஆதிக்கம் செலுத்தினர். அவர்களில் பலர் அரபு மொழி பேசினர். அரேபியர்கள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டனர். நாட்டின் தெற்கு பகுதி மக்கள் கிறிஸ்தவம் அல்லது பாரம்பரிய ஆப்பிரிக்க மதங்களை கடைபிடித்த இனக்குழுக்களாக இருந்தனர். இவர்கள் பல்வேறு பூர்வகுடி ஆப்பிரிக்க மொழிகளை பேசுபவர்களாக இருந்ததால் அவர்கள் ஆங்கிலத்தை கல்வியின் முதன்மை மொழியாக பயன்படுத்தினார்கள். 1955 முதல் 1972 வரை சூடான் அரசாங்கம் அன்யான்யா கிளர்ச்சி இராணுவத்துடன் போரிட்டது. முதல் சூடான் உள்நாட்டுப் போருக்குப் பிறகு 1972 தெற்கு சூடான் தன்னாட்சி பகுதி உருவாக்கப்பட்டது. இது 1983ஆம் ஆண்டு வரை நீடித்தது. இரண்டாவது சூடான் உள்நாட்டுப் போர் 1983 தொடங்கி 2005 வரை 20 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்தது. தெற்கு சூடான் இறுதியாக 9 ஜூலை 2011 அன்று அதிகாரப்பூர்வமாக சூடானிலிருந்து பிரிந்து சுதந்திர நாடாக மாறியது. நவம்பர் 2013 டிங்கா இனத்தைச் சேர்ந்த ஜனாதிபதி சால்வா கிர் மயாடிர்ட் தெற்கு சூடானின் நூர் குழுவைச் சேர்ந்த ரீக் மச்சாரை பதவி நீக்கம் செய்தார். இராணுவம் மற்றும் அரசாங்கத்தின் உறுப்பினர்களை மாற்றினார். சூடான் மக்கள் விடுதலை இயக்கத்தின் அனைத்து முக்கிய உறுப்பினர்களையும் அவர்களின் பதவிக்காலம் முடிந்துவிட்டதாக கூறி பதவி நீக்கம் செய்தார். 2013 டிசம்பரில் தனக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டியதாக ஜனாதிபதி குற்றம் சாட்டிய போது கீர் மற்றும் மச்சார் ஆயுத குழுக்களுக்கு இடையே வன்முறை வெடித்தது. படிப்படியாக டிங்கா மற்றும் நூர் குழுக்கள் ஆயுதம் ஏந்தியதன் மூலம் வன்முறை இன ரீதியான திருப்பத்தை எடுத்தது. கற்பழிப்பு, நீதிக்கு புறம்பான கொலைகள், கடத்தல்கள், சித்திரவதைகள் மற்றும் போரில் சிறுவர் சிப்பாய்களை பயன்படுத்துதல் உள்ளிட்ட மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களை இருதரப்பும் இடைவிடாமல் செய்தன. உள்நாட்டுப் போர் வெடித்ததில் கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் கொல்லப்பட்டனர். 2.3 மில்லியனுக்கும் அதிகமானோர் அகதிகளாக மாறினர்.
3 வருடங்கள் சிக்கலான அரசாங்கத்தை நடத்தி 20 பிப்ரவரி 2020 அன்று சால்வா கீர் மயர்டிட் மற்றும் ரீக் மச்சார் இருவரும் ஒரு சமாதான ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டனர். மேலும் 22 பிப்ரவரி 2020 அன்று நாட்டின் முதல் துணைத் தலைவராக மச்சார் பதவியேற்றதால் தேசிய ஒற்றுமை அரசாங்கத்தை அமைத்தனர். அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு தெற்கு சூடான் உள்நாட்டுப் போர் முடிவுக்கு வந்தது. தற்போது நடைபெற்று வரும் சமாதான முன்னெடுப்பு புதிய முயற்சிகளை புகுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. அனைத்து தெற்கு சூடான் மக்களுக்கும் கிடைக்க வேண்டிய அமைதியின் அறிகுறிகள் ஆங்காங்கே அகப்பட ஆரம்பித்திருக்கின்றன.